ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. ஒரு குட்டி கதை கேட்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தமிழக மந்திரி சபையில் ராஜாஜி அவர்கள் முதல்வராக இருந்தபோது இந்தி கட்டாய பாடம் ஆக்கப்பட்டது. அதற்கு தமிழ்நாடு முழுவதும் கொதித்து எழுந்து பெரும் போராட்டம் நடைபெற்றது. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தினால் பெரியார் பல்லாரி சிறையில் இருந்தார். அதை நடத்த வேண்டிய முழு பொறுப்பும் நான் ஏற்க வேண்டி இருந்தது. சட்டசபையில் ராஜாஜி ஒரு நாள் தமிழ் என்றால் இட்லி, இந்தி என்றால் சட்னி, இரண்டையும் கலந்து சாப்பிடுவது தான் நல்லது என்றார்.
மற்றொரு நாள் தமிழ் என்றால் வேட்டி, இந்தி என்றால் சட்டை, இரண்டையும் போட்டுக்கொள்வது தான்
தமிழ் மக்களுக்கு நல்லது என்றும் கூறினார். அடுத்த நாள் திருவல்லிக்கேணியில் பெரிய கூட்டம், மக்கள் திரண்டு நின்றனர். அந்த உவமைகளை பற்றி மேடையில் நான் எழுந்து, சட்னி இல்லாமலே இட்லியை சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், இட்லியே இல்லாத போது சட்னியை எப்படி சாப்பிடுவது என்றும்,
சட்டை இல்லாமல் வேட்டியை கட்டிக்கொண்டு வீதியில் போகலாம், ஆனால் வேட்டி இல்லாமல் சட்டையை மட்டும் போட்டுக்கொண்டு வீதியில் எப்படி நடப்பது என்றும் கூறினேன். அதன் பிறகு அதிலிருந்து ராஜாஜி அவர்கள் இந்த உவமைகள் கூறுவதை விட்டுவிட்டார். அந்த ராஜாஜி அவர்களே திருச்சிராப்பள்ளியில் நான் கூட்டிய இந்தி எதிர்ப்பு மாநாட்டில் வந்து கலந்து கொண்டு பலமாக இந்தியை எதிர்த்து பேசினார். அது நாட்டில் பெரும் வியப்பை உண்டாக்கியது. ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.